Hello friends, welcome to Viji Thiags. இன்னைக்கு மாடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய தேனுபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு தான் போக போகிறோம். வாங்க நம்ம அந்த ஆலயத்தோட வரலாறை முழுமையாக பார்க்கலாம். அருள்மிகு தேனுபுரீஸ்வரர் இந்த இடத்துக்கு எப்படி வந்தார்? அது மிகப்பெரிய கதை. பேரரசர் சகரர் ஒரு பெரிய அஸ்வமேத யாகம் செய்கிறார். அரச குதிரையை பார்த்தீங்கன்னா தனியாக உலகம் முழுக்க சுற்றி வர செய்கிறார். யாகத்தில் பாரம்பரிய விதிகள் படி இவ்வாறு அனுப்பப்பட்ட அந்த குதிரை பார்த்திங்கன்னா எந்த படையாலும் பிடிக்கப்படாமல் வெற்றிகரமாக தொடங்கின இடத்துக்கு திரும்ப வந்துருச்சுன்னா அது அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியது அப்படின்வாங்க. சகரன் மீது பொறாமை கொண்ட இந்திரன் அந்த குதிரையை பிடிச்சி தவத்தில் இருக்க கபில முனிவர் அருகில் பார்த்தீங்கன்னா கட்டி வச்சிடுறாரு. குதிரையை பார்த்த சகரன் மகன் பார்த்தீங்கன்னா கபில குதிரையை பிடிச்சி வச்சிருக்காருன்னுட்டு சகரரின் அந்த மகன் பார்த்தீங்கன்னா கபிலரை பிடிச்சி சித்திரவதை பண்ணுறாரு. முனிவர் அந்த சித்திரவதையெல்லாம் அனுபவிச்சுட்டே இருந்துட்டு பிறகு கண் திறந்து பார்த்த உடனே சபிக்கிறார், இந்த உன்னோட தலைமுறையில் இருக்கவங்க எல்லாரும் வந்து கஷ்டப்படணுன்ட்டு. இது தலைமுறை தலைமுறையாக இந்த சாபம் தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. குரு முனிவர் வசிஷ்டர்கிட்ட போயிட்டு அடுத்தடுத்த தலைமுறையினர் இந்த சாபத்திலிருந்து விடுபடணும்னு சொல்லிட்டு பகீரதன் அவர் பார்த்திங்கன்னா ஒரு கடுமையான தவம் செய்கிறார். அந்த மன்னன் தான் அந்த வம்சத்தில் வந்துட்டு இருக்கிறவர். கங்கை நதியை பூமிக்கு கொண்டு வந்து சிவ பூஜை செய்தன்னா இந்த மூதாதையர் செய்த பாவம் போகும்னு சொன்ன உடனே பூஜையை வெற்றிகரமாக செய்து மூதாதையரோட சாபத்தையும் போக்குறார், தன்னோட சாபத்தையும் போக்கிக்கிறார். இந்திரன் செய்த சதி செயலுக்கு சகர வம்சத்தை நம்ம சபிச்சிட்டோமேன்னு சொல்லிட்டு அந்த பாவம் போகிறதுக்கு கபிலர் பார்த்திங்கன்னா இடது கையில் லிங்கத்தை வச்சுட்டு வலது கையில் பூஜை பண்ணுறார். அதை மாதிரி பூஜையே பண்ணக்கூடாது. சிவபெருமான் விதித்தபடி கபில முனிவர் இங்கே பார்த்திங்கன்னா ஒரு பசுவாக பிறக்கிறார். அந்த பசுவோட பாவம் போகிறதுக்கும் இங்கே இருக்க சிவபெருமான் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சுயம்பு மூர்த்தியாக தோன்றார். புத்துக்குள்ளே இருக்க அந்த சிவபெருமான் வெளியில் வர்றதுக்கு இங்கே இருக்க பசுமாடு பார்த்திங்கன்னா தன்னோட பாலை சுரக்குது. இங்கே தேன் வாங்கிட்டு வந்து நம்ம தேனுபுரீஸ்வரருக்கு அபிஷேகம் செய்கிறோன்னும் பொழுது முன்பிறவியில் செய்த நம்ம பாவங்கள், நம் முன்னோர்கள் செய்த பாவங்கள் எல்லாமே விலகும், எதிரி தொல்லை விலகும், இழந்த சொத்து நமக்கு கிடைக்கும், செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு இங்கே இருக்கவங்க சொன்னாங்க. எவ்வளோ சொன்ன பிறகு நம்ம தேனபிஷேகம் பண்ணாமல் இருக்க முடியுமா? நாங்கள் பாலபிஷேகம் பண்ணுற நேரத்துக்கு கிட்ட கொண்டு போய் கொடுத்த உடனே தேனபிஷேகம் கண்ணால் நாங்கள் பார்த்தது எங்களுக்கு மனசுக்கு திருப்தியாகவே இருந்தது. இங்கே இருக்க சிவபெருமான் அபிஷேகங்கள் பார்க்கணும், அபிஷேகத்துக்கு பொருட்கள் கொடுக்கணுன்னும் பொழுது கண்டிப்பாக பிரதோஷ காலங்களில் இங்கே வாங்க. அபிஷேகங்கள் பார்க்கும் பொழுது தான் சிவபெருமான் சிறிய அளவில் சுமார் ஒரு ஆறு அங்கல உயரம் மூன்று விரல் அளவில் பார்த்திங்கன்னா அந்த அடிப்பகுதி இருக்குது. அபிஷேகம் பண்ணும் பொழுது தான் நீங்கள் பார்க்க முடியும். பசுவோட பின் காலில் ஏற்பட்ட வடு பார்த்திங்கன்னா நம்ம அந்த லிங்கத்தில் பார்க்க முடியும்.
ஜாதகத்தில் தோஷம் இருக்குது, கிரக நிலவரம் சரியில்லை அப்படின்றவங்க மல்லிகைப்பூ மாலை இங்கே இறைவனுக்கு பார்த்திங்கன்னா சாட்டுறாங்க. தேனுகாம்பாள் தெற்கு நோக்கிய சன்னதியில் தாயாரை நம்ம தரிசிக்கிறோம். முனிவர் கபிலர் ஒரு தூணில் பார்த்தீங்கன்னா இடது கையில் லிங்கத்தையும் வலது கையில் மாலையும் ஏந்தியபடி நம்ம ஒரு தூண் பார்ப்போம். கோவிலில் இருக்க சிற்பங்கள், அந்த பதினெட்டு தூண்கள் எல்லாமே பார்க்கறதுக்கு பிரமிப்பாக இருக்குது. முக்கியமாக சரபேஸ்வரர் ஒரு தூணில் பார்ப்போம். வீணையோட விநாயகர் கையில் பார்த்திங்கன்னா சேவலை ஏந்திய யானை மீது முருகன், இதை மாதிரி ஒவ்வொன்றும் பார்க்க ரொம்பவே பிரமிப்பாக இருக்குது. படைப்பாளரான பிரம்மாவும் சிவனும் வணங்கும் விஷ்ணுவும் பார்த்திங்கன்னா இன்னுமே அழகாக இருக்கும். பார்வதி சிவன், வாசுகி பாம்பின் மீது சிவன் இப்படின்னுட்டு ஒவ்வொரு தூணும் நீங்கள் பார்த்து பார்த்து ரசிக்கும் பொழுது தான் அதோட அழகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். சிவபெருமானை வணங்கிட்டு நம்ம உள்ள வலம் வரும்பொழுது இரட்டை விநாயகர், தட்சிணாமூர்த்தி சன்னதி, ஆலமரம் இல்லாமல் பார்ப்போம். கையில் கிளியுடன் பார்த்திங்கன்னா துர்க்கையம்மனை இங்கே மட்டும்தான் தரிசிக்க முடியும். கருவறைக்கு பின்னாடி லிங்கோத்பவர், அடுத்தது விஷ்ணு பிரதிஷ்டை. இங்கே வந்து ஸ்ரீதேவி பூதேவி தாயாரோட வரதராஜ பெருமாளை நம்ம தரிசிக்கிறோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடத்துல இருக்கக்கூடிய சல விருட்சம் வில்வ மரம். கபில தீர்த்தம். நம்ம கோவிலை வலம் வரும்போது நீங்கள் கபில தீர்த்தம் பார்த்துருப்பீங்க. இந்திரன், கபிலன் எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பாவ விமோச்சனம் கொடுத்த ஒரு தீர்த்தம்னு சொல்லுவாங்க. இந்த தேனுபுரீஸ்வரரும் முன்னோர் செய்த பாவங்களை எல்லாம் நீக்கி நமக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் நிம்மதி கொடுக்கக்கூடியவர் அப்படின்னும் இங்கே இருக்க மக்கள் சொல்கிறாங்க. மூலவர் பெயர் தேனுபுரீஸ்வரர், உற்சவர் சோமஸ்கந்தர். தாயார் நம்ம பார்த்துருப்போம். உள்ளே வரும்போது வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. தேனுகாம்பாள். தீர்த்தம் கபில தீர்த்தம். இங்கே பூஜைகள் பார்த்திங்கன்னா ஆகம விதிகள் படி நடைபெறுது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டின ஆலயம் அப்படின்னு வரலாற்று குறிப்புகளும் இருக்குது. சித்திரை மாதங்களில் எல்லா ஆலயங்களையும் போலும் இங்கே பிரம்மோற்சவம் நடைபெறுது. கபில அந்த தீர்த்தம் பார்த்திங்களா தெப்பக்குளம், அங்கே பார்த்திங்கன்னா தெப்ப திருவிழா பங்குனி மாதம் நடைபெறும். கிபி பதினைந்தாம் நூற்றாண்டில் அருணகிரிநாதர் பார்த்திங்கன்னா இந்த கோவிலை பற்றி பாடல்கள் எழுதியிருக்கார். இந்த கோவிலில் இன்னும் ஒரு சிறப்பு அம்சம்னா தூணில் பார்த்திங்கன்னா சரபேஸ்வரர் இருக்கார். நரசிம்மரின் கோபத்தை சீற்றத்தை வீழ்த்துவதற்காக ஒரு சிவபெருமான் எடுத்த அவதாரம் தான் சரபேஸ்வரர். சரபேஸ்வரர் மனித உடலும் கழுகின் இறக்கைகளும் கொண்ட ஒரு யாழி பறவையின் வடிவத்தை பார்த்திங்கன்னா ஒத்திருக்கும். துர்கை தேவி, மகா பிரத்யங்கரா தேவி ஆகியோரை பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இறக்கையிலையும் கொண்டிருக்கும். ராகுகால நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை வந்தீங்கன்னா சரபேஸ்வரர் பூஜை சிறப்பாக நடைபெறும். சரபேஸ்வரரை பற்றிய வரலாறு பதிவுகள் தனியாக போட்டிருக்கேன், பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள்.
ஆகம விதிப்படி இந்த கோவிலில் பூஜைகள் நடைபெறுது. சைவம் மற்றும் வைணவ சிற்பங்கள் இங்கே நிறைஞ்சிருக்கு. சைவம் சார்ந்த கோவில் தான் சில கோவிலில் இருக்கும், வைணவம் சார்ந்த அந்த சிலைகள் தான் சில கோவிலில் இருக்கும். ஆனால் இங்கே மட்டும்தான் சைவம் வைணவம்னுட்டு இரண்டு சிற்பங்களும் நிறைஞ்சிருக்கு. வரதராஜ பெருமாளும் இங்கே தரிசிக்கிறது ஒரு சிறப்பு வாய்ந்த அம்சம். இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சி துறை அவங்க கட்டுப்பாட்டில் தான் இந்த ஆலயம் இப்போ இருக்குது. நல்லா சுத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த கோவில் நல்லாவே பராமரிச்சுட்டு வராங்க. தாம்பரம் டு வேளச்சேரி சாலை இந்த வழியாக போகும்பொழுது ராஜ கீழ்ப்பாக்கம் இது அருகில் பார்த்தீங்கன்னா மேடவாக்கத்திற்கு இடையில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இடது கையில் வச்சு பூஜை செய்த இந்த கபிலரோட சாபத்தை நீக்கிய இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை கண்டிப்பாக உங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசிக்க மறக்காதீங்க. கபிலரே பார்த்தீங்கன்னா பசுவாக வந்து பால் சொரிந்து இங்கே இருக்கக்கூடிய புற்றுக்குள் ஒளிந்திருந்த இந்த சுயம்பு மூர்த்தியான தேனுபுரீஸ்வரரை வெளிக்கொண்டு வந்திருக்காரு. அந்த பசு பால் பொழியறதை பார்த்து கொம்பால் அடிக்கும் பொழுது டக்குன்னு பார்த்தீங்கன்னா கால் வந்து அந்த லிங்கத்து மேலே இடறிடுது. அதனால தான் அந்த லிங்கத்து மேலே நம்ம காலோட அந்த பதிவுகளை பார்ப்போம். நீங்கள் கண்டிப்பாக முழுமையாக பார்க்கணும் அப்படின்னும் பொழுது அபிஷேக காலங்களில் மட்டும்தான் சிவபெருமானை பார்க்க முடியும். மற்றபடி ஒரு வெள்ளி கவசம் பார்த்திங்கன்னா சாற்றி வச்சுருப்பாங்க. இந்த கோவில் புராதன ஒரு ஆலயம் அப்படின்றதுக்கு இந்த மாதிரி நந்திகள் அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு மதில் சுவர் மேலே இருக்கும். இதுக்கும் அடுத்து ஒரு மதில் சுவர் இருக்கும், அது மேலேயும் இந்த மாதிரி நந்திகள் பார்ப்போம். சோழர்கள் காலத்தில் கட்டின ஆலயங்களெல்லாம் இதை மாதிரி மதில் சுவர் மேலே நந்தி பார்க்க முடியும். தஞ்சை பெரிய கோவில் பார்க்கும்பொழுது மதில் சுவர் மேலேயும் இதே மாதிரி நந்திகள் நீங்கள் பார்க்க முடியும். பல்லவர்கள், சோழர்கள் இவர்கள் காலத்தை தொடர்ந்து விஜயநகர அரசுகளும் இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா புனரமைப்பு பணிகள் செய்திருக்காங்க. மாடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆலயத்துக்கு சென்னைக்குள்ளே இருந்தே நிறைய பேர் போய் பார்த்துருக்க மாட்டீங்க. புராதனமான இந்த ஆலயத்தை கண்டிப்பாக நீங்கள் தரிசிக்க மறக்காதீங்க. தேன் அபிஷேகம் இங்கே செய்கிறது ரொம்பவே சிறப்பானது. கண்டிப்பாக நீங்கள் பிரதோஷ காலகட்டத்தில் வந்தீங்கன்னா தேன் அபிஷேகம், பாலபிஷேகம் செய்ய மறக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய சிவாலயங்கள், பெருமாள் ஆலயங்கள் பதிவுகள் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். அடுத்த ஒரு ஆலயத்தில் சந்திப்போம். தேனுபுரீஸ்வரர் ஆலயத்தை தரிசிச்சுட்டு வரும்பொழுது கபில தீர்த்த குளம் பின்னாடி போனீங்கன்னா பச்சைக்கல் ஸ்ரீ சக்கர மகாமேரு பதினெட்டு சித்தர் சக்தி பீடம் பார்க்கறதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குது. ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள், மகாமேரு லலிதா பரமேஸ்வரி தாயார் அப்படின்ட்டு இந்த ஆலயத்தை பற்றிய வரலாறு அடுத்தது நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து வரக்கூடிய ஆலய பதிவுகளை பார்க்கணும், இந்த கோவிலோட வரலாறு பார்க்கணுன்னும் பொழுது இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? பரவாயில்ல, இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆலயங்கள் பதிவிட்டிருக்கேன், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த பதினெட்டு சித்தர்கள் யார் யார், இதற்கான வரலாறு என்ன, இதை தான் நம்ம அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். அடுத்த பதிவை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இப்போவே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்குன்றவங்க லைக் பட்டனை லைட்டாக தட்டுங்க. அப்போ தான் சப்ஸ்கிரைபர் இல்லாதவங்களுக்கும் ஷேர் ஆகும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ண மாட்டீங்க. தயவு செஞ்சு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை லைட்டாக தட்டுங்க. அனைவருக்கும் பகிருங்கள்.